அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நாம் தஞ்சை பெரிய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். 1000 ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாக பிரம்மாண்டமாக எழுந்து நின்று நம்மை வியப்பிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்துகிற ஒரு தலம். மாமன்னர் சோழ மன்னர் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இத்திருத்தலத்தை பற்றி இன்று நாம் சிந்திக்கலாம். வாருங்கள். தஞ்சை பெரிய கோயில் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்றும் அழைக்கப்படும். பின்னாளில் மராட்டியர்கள் ஆண்டபோது இது பிரகதீஸ்வரர் கோயில் என்று வடமொழியில் அழைக்கப்பட்டது. இந்த கோயிலை கட்டுவதற்கு rajarajacholan 7 வருடங்கள் எடுத்துக்கொண்டார். லட்சக்கணக்கான மக்களை பயன்படுத்தி பல நூறு யானைகளின் துணை கொண்டு இந்த கோயில் கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ராஜராஜன் இக்கோயிலை கட்டுவதற்கு நிபுணரை நியமித்தார் அல்லவா? அந்த கட்டட கலைஞர் யார் என்றால் ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் என்பது அவருடைய பெயராகும். இந்த கோயிலை சுற்றி பிரம்மாண்டமான ஒரு சுற்றுச்சுவரும் அகழியும் உள்ளது. இது 16ஆம் நூற்றாண்டில் செவ்வப்ப நாயக்கர் அவர்களால் கட்டப்பட்டது. சரி, இப்போது இந்த பிரம்மாண்டமான கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இதில் 2 வெளிப்புற சுவர்கள் உள்ளன. ஒரு அகழி உள்ளது. 2 நுழைவாயில்கள் உள்ளன. அதுபோக பிரம்மாண்டமான நந்தி மண்டபம் உள்ளது. திருச்சுற்று மாளிகை உள்ளது. 216 அடி உயரமுள்ள ஸ்ரீ விமானம் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே கட்டப்பட்டுள்ள சிறிய சன்னதிகள் உள்ளே அமைந்துள்ளன. இந்த சின்ன சன்னதிகள் நாயக்கர்களாலும் மராட்டியர்களாலும் கட்டப்பட்டது. இப்போது முதற் வாசல் கேரளாந்தகன் திருவாசல் என்று அழைக்கப்படுகிறது. கேரளாந்தகன் என்ற பெயர் நமது மன்னர் ராஜராஜ சோழனையே குறிக்கிறது. இரண்டாவது நுழைவாயிலின் பெயர் ராஜராஜ திருவாசல். இதை தாண்டி உள்ளே சென்றோமே ஆனால் நம் கண் முன்னே அந்த அதிசயத்தை காண முடியும். சரி, ராஜராஜ சோழனுக்கு இந்த கோயிலை கட்டும் எண்ணம் எப்படி வந்தது என்றால், அவர் ஒரு முறை காஞ்சி சென்ற போது பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயிலை தரிசித்திருக்கிறார். அந்த கோயிலின் அழகையும் பிரமிப்பையும் கண்டு வியந்து போன ராஜராஜன் இதே போன்று ஒரு கோயிலை தஞ்சையில் அமைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த முயற்சியை மேற்கொண்டு வெற்றியும் கண்டார் ஈசனின் அருளால்.
சரி, இப்போது நந்தி மண்டபத்தை பற்றி பார்க்கலாமா? நந்தி மண்டபம் இந்தியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நந்தி ஆகும். நம் தஞ்சையில் அமைந்துள்ளது. இது முன்பே கூறியது போல 16ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. 20 டன் எடை கொண்ட ஒரே கல்லை பயன்படுத்தி இந்த நந்தி மண்டபம் அமைக்கப்பட்டது. இந்த நந்தி மண்டபத்தை சுற்றியுள்ள தூண்களில் நீங்கள் நாயக்கர் சிலைகளை காண முடியும். அப்படியானால் ராஜராஜ சோழன் இந்த கோயிலுக்கு நந்தியை அமைக்கவில்லையா என்றால் அமைத்திருக்கிறார். அதுவும் அந்த கோயிலேயே இடம்பெற்றுள்ளது. அது ஒரு சிறிய நந்தி. அந்த சிவனுக்கு ஈடாக 12 அடி உயரம் உள்ள சிவலிங்கத்திற்கு ஈடாக 12 அடி உயரம் கொண்ட நமது நந்தியும் அங்கே பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. நந்தி தேவரை தரிசித்துவிட்டு சிவலிங்கத்தை காணலாம். இப்போது 216 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ விமானம் பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கிறது. இதில் அதிசயம் என்ன தெரியுமா மக்களே? இதன் நிழல் மதியம் கூட தரையில் விழாது. இப்போது கர்ப்ப கிரகத்திற்குள் சென்று எல்லாம் வல்ல அந்த சிவனை தரிசிக்கலாம் வாருங்கள். எவ்வளவு பிரம்மாண்டமான சிவலிங்கம் தெரியுமா? 13 அடி உயரம் கொண்டது பெருவுடையார் கோயில். நம் பெருவுடையார் கோயிலின் மேற்கூரை 80 டன் எடை கொண்ட ஒரு பெருங்கல்லால் செய்யப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் என்னவென்றால், லிங்கத்திலிருந்து வெளிப்படும் மின்காந்த அலைகள் நேரே மேலே சென்று திரும்பவும் பட்டு அங்கு வரும் பக்தர்கள் மீது படும் பொழுது அவர்களுக்கு நேர்மறையான எண்ணங்களை தருவதாக கூறுகிறது. இப்போது மேற்கு பக்கம் சென்றோமே ஆனால் விநாயகரை தரிசிக்க முடியும். இந்த விநாயகர் இரண்டாம் சரபோஜி மன்னரால் கட்டப்பட்டது இந்த தலம். பின்புறம் நிறைய சிற்பங்களும் நிறைய கல்வெட்டுகளும் அமைந்துள்ளது. ராஜராஜ சோழன் அங்கு மோர் பருக தந்த பெண்மணிகளின் பெயர்களை கூட ஒருவரின் பெயர் விட்டுவிடாமல் கல்வெட்டுகளில் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. 16ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் முருகன் கோயில் எழுப்பப்பட்டது. சண்டிகேஸ்வரருக்கும் அங்கு ஒரு சன்னதி உள்ளது. அது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. உலகிலேயே சண்டிகேஸ்வரருக்கு இவ்வளவு பெரிய சன்னதியை நீங்கள் வேறு எங்கும் காண முடியாது. வாராகி அம்மனுக்கும் இங்கு சிலை எழுப்பப்பட்டுள்ளது. குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் இந்த கோயிலை கட்டினார் என்று நமக்கு தெரியும். அவர் பல சுரங்க பாதைகளையும் அமைத்துள்ளார். ராஜாக்களும் ராணிகளும் முக்கிய பிரதிநிதிகளும் அந்த சுரங்க பாதைகளை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. தஞ்சாவூரில் நீங்கள் இது போன்று பெரிய கிரானைட் கற்களை காண முடியாது. அப்போது அவர்கள் எங்கிருந்து இவ்வளவு கிரானைட் கற்களை கொண்டு வந்தார்கள் என்றால் புதுக்கோட்டையிலிருந்து கொண்டு வந்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. மேற்கூரைக்கு 80 டன் எடையுள்ள கல்லை எப்படி ஏற்றினார்கள் என்பது இன்றும் புரியாத புதிராகவே உள்ளது. யானைகளை கொண்டு ஏற்ற வேண்டுமானால் எவ்வளவு பெரிய சப்பரத்தை நீங்கள் அமைத்திருக்க வேண்டும், எவ்வளவு வேட்டையாட்களை இதற்கு நியமித்திருக்க வேண்டும். எந்த தொழில்நுட்பமுமே இல்லாத காலத்தில் இவ்வளவு பெரிய சாதனையை எப்படி செய்தார் rajarajacholan? 15 தலங்களை கொண்ட இந்த திருத்தலம் 7 ஆண்டுகளாக கட்டப்பட்டது. இந்த கோயில் rajarajacholan அவர்களின் ஆளுமை திறனையும் இறைப்பணியையும் தமிழின் மீது கொண்ட ஆர்வத்தையும் காட்டுகிறது. லிங்கம் 12 அடி, தமிழ் எழுத்துக்கள் 12. பீடம் 18 அடி, தமிழ் மெய் எழுத்துக்கள் 18. கோபுர உயரம் 216, உயிர்மெய் எழுத்துக்கள் 216. லிங்கத்துக்கும் நந்திக்கும் இடைப்பட்ட இடைவெளி 247 அடி. மொத்த தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை. பிரமிக்க வைக்கும் படைப்பல்லவா இது? சரி, வாய்ப்பிருந்தால் நம் பெருவுடையாரை சென்று விரைவில் தரிசியுங்கள். எல்லாம் வல்ல அந்த ஈசனின் அருளால் நாம் அனைவரும் இன்புற்றிருப்போம். ஓம் நம சிவாய. நன்றி.